இன்றைக்கும் கூட உங்கள் மத்தியில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படியான பாக்கியத்தை ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கிருபையாய் கொடுத்திருக்கிறாங்க. என் குடும்பத்திலையும் ஜெபத்தின் மூலமாகத்தான் கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுத்தாங்க. என் திருமணத்துக்கு முன்பாக என்னுடைய கணவர் சகோதரர் அப்பாதுரை ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் உள்ளவங்க. அவங்களுக்கு சிஎஸ்ஐ ஆலயத்தை வைத்து ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டு எங்களுடைய திருமணம் சிஎஸ்ஐ ஆலயத்தில் வைத்து நடத்தப்பட்டது. ஆனால் திருமணம் முடிந்த பிற்பாடு என் கணவர் சொன்ன ஒரு காரியம், எல்லாவற்றிலும் உன்னை நான் அன்பாக வைத்துக்கொள்வேன், ஆனால் ஒன்றே ஒன்று, உன் இயேசுவை மாத்திரம் ஏற்றுக்கொள்ளணும்னு நீ சொல்லவே கூடாது. உன் இயேசுவை என்னால் வழிபட முடியாது, ஆனால் நீ உன் தெய்வத்தை இயேசுவை வணங்கி கொள்ளலாம், ஆனால் நான் என்னுடைய தெய்வத்தை மறக்கவே முடியாது, அந்த தெய்வத்தை மாத்திரம் தான் நான் வணங்குவேன். அதில் ரொம்ப கண்டிப்பாக இருந்தாங்க. அருமையானே, கர்த்தர் கிருபையா வாலிப நாட்டிலே கர்த்தர் கிருபையா ரட்சிப்பின் சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்துருந்தாங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போம், கர்த்தர் இந்த கண்களை கிருபை கிடைக்கும், கர்த்தருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் குடும்பத்தை ரட்சிப்பாங்க என்ற நிச்சயத்தோடு கூட ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தேன். திருமணம் முடிந்து ஒரு ஆண்டு முடிந்தது. நான் ரொம்ப ஈஸியாக ஜெபிப்போம், அவங்க உடனே மனம் மாறிடுவாங்க, ஒரு பெரிய மாற்றம், குடும்பம் ரட்சிக்கப்பட்ட குடும்பமாய் மாறிடும், குடும்பத்தில் தெய்வ சமாதானம் காணப்படும் அப்படிலாம் யோசித்திருந்தேன். ஆனால் பாருங்கள், ஓராண்டு முடிந்தது, எந்த மாற்றத்தை நான் பார்க்க முடியலை. அவங்க எப்பொழுதும் போல அவங்க தெய்வ வழிபாட்டில் தான் இருந்தாங்க. எனக்குள்ள ஓராண்டு காலம் முடிந்த உடனே ரொம்ப சோர்வு. ஒரு வருஷம் ஜெபித்திருக்கிறோமே, குடும்பத்தில் மாற்றத்தை பார்க்க முடியலையே, அவங்க இயேசுவை நம்பலையே, இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையே, என் குடும்பத்தின் தலைவராக இயேசு இல்லையே, குடும்ப தலைவராக இயேசு இல்லாத நிமித்தம் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வரைக்கும் நான் ஜெபத்தை நிறுத்த மாட்டேன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்போடு கூட கர்த்தருடைய பலத்தினால ஜெபிக்க ஆரம்பித்தேன். அருமையானுள்ளே, ஒரு ஆண்டு அல்ல, 2 ஆண்டு அல்ல, 7 ஆண்டுகள் கழித்த பிற்பாடு தான் என் கணவர் சகோதரர் அப்பாதுரை கர்த்தர் ரட்சிப்பின் சந்தோஷத்தை நிரப்பினார். இயேசுதான் மெய்யான தெய்வம், அவரால் தான் எல்லாம் கூடும், அவர் உண்மையுள்ள தேவன், அவர்தான் ஆசீர்வதிப்பார் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டினாங்க. ஆண்டவருடைய நாம மகிமைப்படும்படியாய் 7 ஆண்டுகள் ஜெபித்த ஜெபத்தின் மூலமாகத்தான் கர்த்தர் ரட்சிப்பின் சந்தோஷத்தை என் குடும்பத்தில் கொடுத்தாங்க. ஒன்று அறிந்து கொள்ளுங்க, என்ன இருக்கட்டும், எவ்வளோ செல்வாக்கு இருக்கட்டும், எவ்வளவு திறமைகள் நமக்குள்ளே இருக்கட்டும், எவ்வளோ ஆசைகள் இருக்கட்டும், எவ்வளோ சம்பாத்தியம் இருக்கட்டும், எவ்வளோ ஞானம் நம்ம படித்தவர்களாக இருக்கலாம், ஆனால் ஒன்றே ஒன்று, ரட்சிப்பின் சந்தோஷம் அந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்தில் இல்லைன்னா மற்ற ஆசீர்வாதம் ஒன்றுமே இல்லை. நான் அனுபவித்த நிமித்தமாய் சொல்லுகிறேன். எல்லா ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுத்துருந்தாங்க, நல்லா படிக்க வைத்திருந்தாங்க, நல்ல சொத்துக்கள், ஆசைகள், செல்வாக்கு எல்லாம் குடும்பத்தினர் எல்லாரையும் கர்த்தர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்ன இல்லை, சமாதானம் கிடையாது. என் கணவர் கை நிறையா பேங்க்கில் சம்பாதித்தாங்க. குடும்பத்தில் சமாதானம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது. ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் 7 ஆண்டுகள் ஜெபிக்க முடியாத ஜெபாவையை கர்த்தர் கொடுத்தாங்க. கர்த்தர் கிருபையாய் ரட்சித்தாங்க. தெய்வ சமாதானத்தை கர்த்தர் நிரப்பினாங்க. ஒரு குடும்பத்தில் ஜெபத்தினால் உண்டாகும் மாற்றத்தை கண்டுகொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டினாங்க. இன்னைக்கு அருமையான குடும்பத்தில் மாற்றம் எதிர்பார்த்துருக்கலாம். குடும்பம் ரட்சிக்கப்படணும், குடும்பத்தில் இந்த நெருக்கம் மாறணும், ஒரு நல்ல ஒரு செழிப்பு வேணும், ஒரு ஆசீர்வாதம் வேணும், ஒரு சரீரத்தை இந்த பலவீனம் மாறணும், ஒரு நல்ல சுகபலன் வேணும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கிற உங்களுக்கு கர்த்தருடைய ஆவியன் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறாங்க, ஜெபந்தான் ஜெயம். ஜெபத்தினால ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம எதிர்பார்க்கிற நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும்.